ஆழியா, இந்த டைம் லூப்பு, டைமு, காலம், மணித்துளி, வினாடி, நேரம், இது எல்லாமே ஏதோ ஒன்றுத்துக்குள்ளே இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஆழியா, ஆழியா என்ன தூங்கிட்டா? ஜே ஜே என்ன இவங்களும் தூங்கிட்டாங்க? அது கரெக்டு தான். 10 வாட்டி தேட்டரில் குடும்பத்தோடு பார்த்துட்டு ஆன்லைனில் வந்தவுடனே நைட்டே உட்காந்து பார்த்தா டயர்ட் ஆகத்தானே செய்வாங்க. ஆனால் படத்தை காலையில் கண்டினியூ பண்ணுவோம். இங்கே ஏதோ ஒன்று இருக்கு.
ஏய் ஆழியா, எந்திரி எந்திரிப்பா. ஆழியா, ஆழியா.
அதுக்குள்ள விடிஞ்சிடுச்சா?
என்னங்க? ம்.
Good morning.
Good morning.
ஏய், இன்னைக்காவது நான் போயிடணும்.
அப்பா, நோ
ஆழியா கையெடு.
விட்டுங்க.
ஏய் விடு.
என்னங்க?
என்ன?
அத கூப்பிடுறாங்கல்ல, போங்க.
போ. ஜே, எதுக்கு கூப்பிட்ட?
மேட்டு மாத்த சொல்லி எத்தனை நாள் ஆச்சு? ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வந்துருச்சு, இன்னும் மேட்டு மாத்தல.
சாரி, நான் மாத்திடுறேன். ஆ, வலிக்குது.
மாத்திட்டு அப்புறமா போய் குடிங்க.
எதுக்கு 2 காஃபி?
ஒன்று உங்களுக்கு, ஒன்று பாப்பாக்கு. ஏன் அவளுக்கு வேணாமா? நீங்க மட்டும் குடிச்சா போதுமா?
ஏய், வீட்டு கெஸ்ட் வந்திருக்காங்கல்ல, விளையாட்டு பொருளை எங்கே வச்சிருக்க? வேற எங்கேயாவது வை, பாப்பா கொட்டிட போறா. ஆமா, உன் அண்ணன் என்ன பண்றான்?
ம் ம். குளிக்கிறாரு.
ஓ, உங்க ஃபேமிலியில் குளிக்கலாம் செய்வாங்களா?
ம். உங்களுக்கு தண்ணி வைக்கவா?
சாச்சா, குளிரா இருக்கு, மூஞ்சி மட்டும் கழுவுனா போதும்.
ம் ம். மேட்டை மாத்திட்டு அப்புறமா வந்து குடிங்க. போங்க.
ஆ, பழைய மேட்டை எடுத்தாச்சு. எங்க வச்சா? ஆ ஆ, பட்டு நுழையிற பல்புக்கே பாக்ஸ் தான் போட்டு கொடுக்குறானுங்க. டோர் மேட்டுக்கு இவ்வளோ பெரிய கவரா? கவருக்கும் சேர்த்து தான் காசு வாங்கியிருப்பான்.
ஆ ம் வழுக்குது, மேட்டுங்க போச்சு. டாடி இப்போ போங்க.
வந்துட்டியா? போகிறேன்.
ஏ ஆழியா, உனக்கு குளிக்க தானே சொன்னேன், என்ன மூஞ்சி கழுவிட்டு வர?
ஆன்லைன் கிளாஸ் தானே. ம் ம் ம்
ம். அப்பனுக்கு பொண்ணு தப்பாம பிறந்திருக்கு. ஷோ,
இது யார் இங்க வச்சது? ம் இந்த மேட் எடுத்து அங்க போட்டுருவோம்.
ஐயையோ, ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே நூறு.
ம் மேட்டை போட்டாச்சு. அப்பாக்கு கால் வழுக்காது.
ஐயையோ,
மாமா வாய்ஸ் கேக்குது. ஐயோ
அம்மா, ஐயோ,
மாமா.
என்னாச்சு?
ஆமா,
ஐயோ,
என்னாச்சு?
ஆமா, இங்க இருந்த மேட் எங்க?
ம்
மயக்கம் வருது. ஐயோ அம்மா, மணி இல்லையா?
நம்மளால தானோ?
ஐயோ.
நம்மளால தானோ?
ஏய் அழியா பா. என்னங்க?
Good morning.
Good morning.
இன்னைக்காவது நான் தான் போவேன்.
இன்னைக்கு நான் தான்.
அழியா விடு. என்ன கையெடு கையெடு.
விடுங்க,
என்னங்க?
என்ன
அத கூப்பிடுறாங்கல்ல, போங்க.
போறேன், நீ போ.
இது நேத்து நடந்தது.